என்னோட சும்மா போயிடுச்சு பெல்ட்டு. என்னடி இது, சும்மா மாட்டினோடனே பொடுக்குன்னு போயிடுச்சு கழுத்துக்குள்ள பெல்ட்டு.
அம்மா, நான் வேணா அப்புறம் போட்டு வச்சேன்.
அது பெல்ட் நல்லா இல்லடி, கழட்டிடலாமா?
அப்பா, நான் உனக்கு செயின் ஆர்டர் போடவாப்பா?
அக்கா எவ்வளோ லூஸாக போட்டு வச்சுக்கிறா பாரு சாமி உனக்கு.
செயின் ஆர்டர் போட.
செயின் ஒரு பத்து சவரத்துல போடுமா?
அப்போ உனக்கு அக்கா செயின் ஆர்டர் பண்ணியிருக்காளா? உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஏண்டா செயினா போட்டிருக்காங்க?
ஆ ஓ ராக்கி தம்பி பேர் போட்டு வந்துக்குதான்.
என்ன செயினா? அப்படியே அப்பா மேல ஓடியா வா, மேல வா.
ராக்கி உன் பேர் போட்டு உனக்கு செயின் ஆர்டர் போட்டிருக்கா அக்கா.
ராக்கி பேர் போட்டு செயினா?
ஆமா ஆமா.
பாருப்பா.
ஆ வேணுமா தங்கம்?
ஆ காசு விளையுதா உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்? ஆ காசு விளையுதா?
நான் ஒன்றும் சும்மா இல்லைடா, நான் சம்பாதிக்கிற காசு தான் வாங்கி தராங்க.
எவன் காசு கொடுக்குறது? சம்பாதிக்கிறான், அப்படியே சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறான். ஆ எவ்வளோ கட்டிக்கணும்? இருபத்தி நாலு வருஷமா சம்பாதிச்சு போடுறேன். ஏன் சம்பாதனை தெரியல. இந்த மாசம் வருது, என்ன காசு வருதுன்னு கூட தெரியல இன்னும். என்னடா புடிங்க?
அடி கொஞ்ச நாள் போனால் முப்பது வருஷம் நீ போடுறது கல்யாணம். இருபத்தி நாலு வருஷம் சம்பாதிச்சு போறாராம்.
ஏன் இருபத்தி மூணு வருஷம் இல்ல?
இருபத்தி மூணு வருஷமா கேட்டுக்கு பாப்பா.
ஏமா இருபத்தி ரெண்டா?
இருபத்தி ரெண்டு இல்ல, இருபத்தி ஒண்ணு.
உனக்கு எத்தனை வயசுமா? அது இருபத்தி ஒண்ணா? அப்ப இருபத்தி ரெண்டு வருஷம்.
ஆ.
ஆ, அவனை பாருங்க.
ஏதோ ஒரு வார்த்தை சேர்த்து சொல்லிட்டேன். என்ன தங்க கைக்குறா? ஆ சரிப்பா, நீ கஷ்டப்படுறது போதும், இனிமே நான் கஷ்டப்படுறேன்றியா?
ஆ.
சரி அப்பா பாய் போட்டுமா?
ராம்புல பிள்ளைய நானும் குடும்ப பாரத்தை எடுத்துக்கிறேன்பா.
ஆ சரி வா போலாம்.
அப்பா கஷ்டத்தை பங்கு போட்டுக்கிறோம்.
சரி வா போலாம் வா.
ஆ வர நீங்க வாங்க முதல்ல. போயிட்டான், கிளம்பிட்டான்.
வாங்க வாங்க வாங்க, வெளில வாங்க வாங்க.
ஊரே கூப்பிடுமா.
மா ப்ளூடூத் எடுத்துட்டு வாமா.
ம் பாய் குட்டா.
அப்ப வா.
அம்மா, ப்ளூடூத் எடுத்தாமா.
ஆ வா போலாம் வா.
ஊருக்கு போனா என்ன காத்தா வந்து வீட்டை விட்டு வெளியே போகாத மாதிரியே நடிப்ப கருவாயா நீ.
கேட்ல வரேன்.
ஆனா போ
வா வா சரி வா, அப்பா கூப்பிட்டு விடு. வாடா போலாம்.
ஆட்டின்னு போறத டிக்கி டிக்கி டிக்கின்னு பின்னாடி.
போ போடி. அப்ப
இதுக்கு இவ்வளோ அமக்கலம் போடா. இல்லை வெளியில வெளியில வரத்துக்கு ரொம்ப ஆவலாமா இன்னும் போய் கேட்டா போய் திரும்பி வரான் அப்படி.
மா ப்ளூடூத்
அக்கா சிலிசுமா கொஞ்சிறாளா பாரு. அக்கா சிலிசுமா கொஞ்சிறாளா? உனக்கு பிடிக்கலையா? ஆமாவா ஆமாவா. ஏ கீழே இறக்குடி.
ஆ, வரேன்.
ஆ பாரு அவ அவ ஏமா நீ கம்முனு பல்லு பாரு. அவளுக்கு தடுப்பூசி போடலாம் கோவமாக்குறான் நம்பிமா. கையெடுத்துரு நீ, கையெடுத்துரு நம்பிமா.
ஆ, ஆ, சரி. அவ ஒண்ணுமே பண்ண மாட்டாமா.
உன்னை எதனா பண்ணிட போறா கோவத்தில்.
என்ன அவ இது வரைக்கும் எதுவும் பண்ணல. ராக்கி தான் நீ அப்படி நம்ப கூடாது, தவிர இவளை நீ நம்பலாம்.
ஏய் ஏன் புள்ள.
அப்படியா? ஏ என்ன ஒரு முறை என்ன பிள்ளை கஷ்டம், அதுக்காக அடி சொல்கிறேன்.
ரெண்டு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு.
ஆ
ஆ என்னெல்லாம் நான் எவ்வளோ கடிச்சிருப்பான், நான் வெளில சொல்லியிருக்கேனா?
நானும் தான் அவன்கிட்ட கடி வாங்கியிருக்கேன்.
ஆ
நானா வெளில சொல்லியிருக்கேனா?
எல்லாம் சொல்லியாச்சு. வெளில சொல்லிக்கிறனா வெளில சொல்லிக்கிறான்னு பப்ளிக்கே
நீங்க அதை போஸ்ட் பண்ணாதால அப்படி ஆகும்.
பப்ளிக்கே சொல்லிட்டீங்களே வெளில சொல்கிறேன்னா வெளில சொல்கிறேனான்னு சொல்லி.
இல்ல, எனக்கு எதாவது ஆயிருக்கான்னு கேக்குறேன்.
என்ன சாமி பட்ட
இப்போ அவளை வெளியே அனுப்புற இல்லையாக்கா நீ?
யாரு ஸ்லீஸ்மா எங்க இருக்கா?
சிலீஸ் மாவான் இதோ இருக்கிறா பாருங்கடி, பாரு பாரு, எனக்கு கோவம் வந்து டாடி பாரு.
கோவம் வருது டாடி, என்ன பண்றது தெரியல டாடி.
கோவம் வருது, காலேஜ் போய் படிக்க போறான்.
ஆ அக்கா பேக்க அக்கா பேக்கை தூக்கி எரிஞ்சிடணும் அப்படியா அவன் மேலே இருக்கிற கோவத்தை.
ஆ கோவம் வருதுக்கா, பாருக்கா நீ.
பாரு பாரு பாரு. ஏ அக்கா, என் அக்கா அவளை வெளியே விட்டுரு, இல்லை உன் பேக்கை நான் கச்சிருவேன்.
சரி அவ பேக்க கடி தாமி,
ஓய், எல்லாரும் உனக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு ஓவரா பண்ணாத என்ன?
அம்மா கடிடி அந்த பேக்க எடுத்து வெளில போடுறி.
ஏய் என்ன எல்லாம் குடும்பமா சேர்ந்து என் பிள்ளைய துரத்தி விட்டாங்க.
எடு எடு அந்த பேக் எடு எடு கடி,
பேக்க கடி.
பேக் அடி, பேக் அடி.
உன்னால முடியும்.
ம்
அப்பனை செலவைக்க
அப்பாவுக்கு செலவு வைக்க முடியுமா?
இங்கே வை.
பாரு மாமா, பாரு மாமா.
அம்மா அப்படிதான் நல்லா பண்ணு, கடி கடி, உன்னால முடியும். ஆ அப்பா சட்டை மேல உச்சா போ.
ஏ ஏ சிலிஸ்மா வெளியில போடி, இல்லை உன் அக்கா பேக் வச்சிருவேன்.
அவன் இந்த இதை எடுத்து மாடியில போய் போய் விளையாடு.
ஏ புது அயன் பண்ண சட்டடி எருமை.
என்ன எருமைன்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி அவங்க உண்மையை சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ்?
பா என்ன ஊத்தி
ஆ என்னாச்சு, ஏன் கோவப்படுற நீ இப்ப? எது கோவப்படுற நீ? ஆ ஏய் இதுடா.
பூனை பூனை இருக்கிறான் அவன் போயிட்டான்.
நீ மட்டும் போகாத பாப்பா, உனக்கு தெரியுதுல்ல நான் பண்றேன், நீ மூடிட்டு என்கிட்ட இருந்திருக்கான்ல.
நீ கத்தனை கத்துக்கு.
சரி வாங்க வா, அப்பாட்டு வா.
நீ வாடி என் பட்டு,
வா போனா வச்சிருங்க.
நான் ஒன்றும் விட்டு போக மாட்டேன் இந்த வாட்டி, சரியா?
என் பட்டு நீ வாடி,
நான் இவளை விட்டு எந்திரிச்சு போனாலே ஓடி போயிடுறா பயந்துட்டு.
நீ வாடி என் தங்க பிள்ளை.
போடா குஞ்சு புள்ள.
ம் செஃப் வர்ஷினி அக்கா சமைக்கிறாங்க.
அப்படி தேறான் போறேன் தேறான் போறேன் தேறான் போறேன்.
அவ போயிட்டாவா?
ஸ்லீஸ்மா போயிட்டாவா? ஹலோ ஏய் எங்கடா இருக்கீங்க?
ஸ்லீஸ்மா போயிட்டா, நீ பார்க்கலையா?
அந்த கத்தி நடக்கிறாரு, தனியா விட்டு போயிட்டீங்கன்ட்டு நல்லா சண்டை நாகராஜனா.
அவ எங்க போனா? அங்கதான் வச்சுக்கிறான்.
நீ எங்க இருக்கீங்க?
ஏ விட்றி அவளை. ஆஹா, இந்த அக்காவே நமக்கு வில்லியாக்குறாப்பா. ஏ சாமி, அவளுக்கு சப்போர்ட் பண்றா.
அவளாலதான் நீ வீட்டுக்கு வந்த அந்த மரியாதை வச்சுக்கூடாதே.
அக்கா பாவம்னா சிலிஸ் அக்கா பாவம். சிலிஸ் அக்காவால தானே இந்த வீட்டுக்கு வந்த நீ.
அப்படா நல்ல புள்ள.
மதிக்க மாட்டான், மதிக்க மாட்டான் அவன்.
ம்
கோமா, நானே கடுப்புல இருக்கிறேன்.
நானே கடுப்புல இருக்கேன்.
சிலிஸ் சிலிஸ் அக்கா மடி மேல உட்காந்துக்கிறா. அப்பா அப்பா அச்சா அப்பா கை ஓங்குது.
எந்திரி மேல, எந்திரி மேல.
அப்படியே மலாந்துட்டான். வேணாமா வேணாமா,
அட்டினா பயம். போடவா போடவா?
கை ஓங்கினா போதும். வேணாம் சொல்லு, வேணாம் சொல்லு அப்பாவை, வேணாம் சொல்லு, வேணாமா
ம் இந்த கையில அடிப்பா? எந்திரி வா. ஏய்
வேணாமா. அவன் தொடக்கூடாதான். கையை முதல்ல கையில சொல்லி பார்க்கறான், நீ கேட்கலான்னு தான் வாய் இது பண்றான் பத்தியா?
சரி நான் கூப்பிடுறேன் வா. எந்திரி வா. நீ சொன்னா நான் விட்டுணுமா? ஆ போதும், நீ உன முத்தலாம் கொடுத்தால போ, நான் குத்துறேன்.
ஏக்கா என்ன சமைக்கிற சொல்லு, சீக்கிரம் சொல்லு. நல்லா அது ஊட்டுமா மாவு அதில்
எத்தனை நாள் ஊட்டுமா இன்னும்?
நீ போகாத, நீ இப்படி போய் தான் நீ மாட்டிக்கிற.
ம், அது ஊது ரெண்டு நாளா.
நான் அவனை பிடிச்சுக்கோங்க. நான்
முடி கொட்டுறதில்ல போலப்ப.
ம்.
இதை தூக்கி பாருங்களேன். இந்த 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 ப்ராடக்ட்டை தூக்கி பாருங்க.
அந்த ப்ராடக்ட் முடி கொட்டுது.
ஏன்னா ஏன்னா நீங்க யாரும் அந்த ப்ராடக்ட்டை சரியா ப்ராடக்டிஃபை பண்ண மாட்டேங்கிறீங்க.
ப்ராடக்ட் சரி, பூனையை குளிக்க வச்சு புளிஞ்சிடலாம்.
ஆ அவ்வளோதான்.
வாஷிங் மிஷினில் போட்டு புழிஞ்சிடலாம், ட்ரையரில் போட்டு.
நான் சும்மா டிஷ்யூ பேப்பரை நினைச்சு இது பண்ணாலே இது பண்ண மாட்டேன்.
என்னடி ஆ இந்த குளிக்க வச்சு புளிஞ்சிடலாமா?
உனக்கு வேற வந்துருச்சு பாரு பொறாம. இவனை கொ இவனை
விஜயகாந்த் சார் ஒரு படத்துல வந்து
இவ்வளவு நேரம் அவர்கிட்ட விட்டீங்க.
கொஞ்சனா கொஞ்சலாம் வாடானாலும் வரமாட்டான். ஆனால் அடுத்தவன் கொஞ்சம் கொஞ்சனா பொத்திக்கின்னு வந்துடும் அவனுக்கு.
விஜயகாந்த் சார் ஒரு படத்துல சொல்லுவாரு, எங்கடா பூனையை கூட்டு போய் அப்படின்னு கேட்பாரு.
ஆ ஆ.
குளிக்க வச்சேன், அப்புறம் அது குளிர்ச்சி புளிஞ்சேன், என்னடா செத்து போச்சு.
இதெல்லாம் என்னோட பூனையை வச்சு ட்ரை பண்ணாதீங்க.
ம் சரி, அது பார்க்கணும்.
வாஷாங்க வந்துரு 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 வா.
சரி அப்போ போலாமா? வா நடப்பா, நடவா நடவா,
அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் அவங்களாம் ராக்கி ஓனர்ஸ் அப்படிதான் பண்ணுவாங்க.
கிளம்புங்க போங்க, பாய்.
பாய்.
நீ எங்கே போற? டேடி என்ன டேடி இப்போ தான் வந்தீங்க, அதுக்குள்ளே திரும்ப போகிறீங்க?
பர்த்டே ஃபங்க்ஷன்
டேடி பர்த்டே பார்ட்டிக்கு போகிறாராம் வா.
இப்பதான் போவா, மாட்டிக்கிறதுக்காகவே பிறந்துருக்குறா.
இல்லை இல்லை, எஸ்கேப் ஆயிட்டா அவ. உஷாராயிட்டா.
ஆ
சரி வா
ஆ ப்ரௌனியும் வெள்ளச்சி இருக்காங்க பாருங்க, சாப்பிட முடியுமா?
டேடி. அப் ஆ
என்னடி?
அம்மா சாப்பாடு இருக்கலாம், நம்ம மதியம் சாப்பாடு அது
ஆ ஏன்
சரி வா.
சரி ஆஃப் பண்ணுங்க.
ம் போகிறோம். அங்கே யார்கிட்டையும் பேசுகிறாராம் அப்பா.
குழந்தை ப்ரௌனி ப்ரௌனிக்கு சோறு எடுத்து போவாங்க.
ஆ சாப்பாடு கொஞ்சம் கொடுமா அவங்களுக்கு.
ம் ஆ சரி வாஷ் பண்ணுங்க.
சாப்பிட்டேடா புட்டு, சாப்பிட்டேடா புட்டு.
சவுண்டு மீட் பண்ணு. ம்
ஓ ராக்கி ஏன் இப்படி பண்ற?
கொழுப்புல அலையிறாடா டே, அவன் உன் காதை கடிக்கிறதுலே இருக்காடா அப்ப. சரியா?
நீங்கள் பண்ணுங்க டேடி, மசாஜ் பண்ணுங்க டேடி.
மசாஜ் பண்ணிட்டு என்கிட்ட தானே வருவ?
ம் சுகமாக இருக்கு டேடி.
நான் வரமாட்டேன் போடி, வரமாட்டேன் சொல்லு அக்காட்ட.
வருவ வருவ.
அக்கா போடி சொல்லு.
இங்க பாரு, உன் காதை பிடிச்சி அறுத்து விட்டுருவேன் நான் பாத்துக்க.
யாருக்குன்னே அங்கே அறுத்து விட்டாங்க, நீ ஒன்றும் புதுசாக இருக்க தேவையில்ல.
அரைகோரியா அறுத்துருக்குறாங்க பாரு.
அது டிசைன் ஆர்டின் ஷேப்பில் அறுத்துருக்காங்க.
ஆ
ஆ
என்ன ஷேப்பும்?
எசாமி அப்படியா? சுகமாக தான்.
ஆ இங்க இங்க ஆ அங்க அங்க ஆ ஆ அப்படியே கழுத்துல கழுத்துல.
ஆ அங்கே தான் அங்கே தான், அப்படிதான் அப்படிதான்.
அந்த பெல்ட்டை கழட்டிடலாம், ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கு நம்மளுக்கு.
ஈஸியாக வந்ததுடா, நேற்று தான் மாட்டினீங்க.
நானே அப்படிதான் மாட்டி விட்டேன். ஹோல்ஸே இல்லாம கடைசியா
என்ன இரு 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 ஆ
சுகமாக தான். என்ன அழகா காலை பொண்ணு போடுறது வந்து
அவன் காதை கடிச்சிருவாங்கன்னு நினைச்சிட்டான் போல எல்லாரும்.
கிட்ட வந்தால் தான் தலையை கிட்ட கொண்டு போனால் தான் பயப்படுவான்.
அப்ப கண்டுப்பாங்களேன் காதை
ஆ அப்பா நான்
இந்த பக்கம் இந்த பக்கம்
கடிச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி.
தான் சுகமாக காட்டுவான் மாமா. நீ சொரியிற வரைக்கும் உன்னை விட்டு கீழே இறங்கவே மாட்டான் மாமா.
அப்படியா?
ஆமாம், கம்முனே இருப்பான். அவனுக்கா போதும்னு தோணாதான் கீழே இறங்கி போவான்.
நீ சொகவாசி.
நம்ம முதுகு முதுகுலாம் சொருகணும். அதான் அப்படியா?
லலலலலலலா லலலலலலலா லலலலலா.
ஒரு வேலைக்காரங்க போட்டுடலாமா உனக்கு டெய்லி மசாஜ் பண்ணுறது தம்பி?
போடுங்க போடுங்க.
ஆ
ஆனா லேடிஸ் ஸ்டாஃபா போடுங்க.
அப்படியா? செம்மையா இருக்குது டேடி. மீச மீச வரைஞ்சி விட்றாரு டேடி. மீசன்னு ஒன்று இல்லையே, இருக்காதா?
இங்கேயா
ஆ அங்கே அங்கே.
என் தம்பிக்கு மீசையும் இருக்கு, தாடியும் இருக்கு.
ம்
போதுமா?
போதும். நான் வக்கனையாக காட்டுது பாரேன். மற்ற நேரத்தில் கூட்டம் கிட்ட வரோம் பார்த்தியா?
இந்த வாய் அது
இருக்குடா,
ஆ
சீப்பு கடி.
கடிக்க கூடாது.
ஆ
என்ன இது பார்பர் ஷாப்பா என்ன?
சுகமாகுதான். ஆ ஆ அப்பா ஆ போதுமா.
ஆ ட்ரீட்மெண்ட் தானே.
சரி வா அப்பா இன்னொரு முறை தேய்ச்சி விட.
ஒரு ஒரு குழு குலுக்குவாங்க பாரு.
ஓடியா வா அப்பா இன்னொரு முறை.
ஆ மசாஜ் பண்ணிக்க மசாஜ் பண்ணிக்க போ.
இங்க வா அப்பாடா, ஓடி வா, இன்னொரு முறை மசாஜ் பண்ண வா.
ஆமாம் அதெல்லாம் வருவான் வருவான். அதெல்லாம் கிட்ட வருவான்.
வா மேல வா.
பட்டு ஏறு மேலே.
ஏஹே இப்படி பார்க்காத என்ன? என்னப்பா எனக்கு என்ன? நீங்க சொரிஞ்சு சொரிஞ்சு அவன் அவனுக்கு அந்த அரிப்பை தூண்டி விட்டுட்டீங்க.
எங்கே அரிக்குதுன்னே உங்களுக்கு தெரில டேடி.
காது உள்ளதாண்டா விட்டு கொடாயிடும்.
இல்லை உங்களுக்கு எங்கே அரிக்குதுன்னே தெரில போங்க டேடி. நானே கிரிக்கிறேன்.
அது குளிக்கணும்.
இன்னைக்காவது உங்கள் அப்பா குளிக்க வைக்கிறேன்னு குளிக்க வைப்பாருன்னு நினச்சேன். ஏமாத்த பையா.
என்ன பார்க்காத, காது கடிச்சிடுவேன்.
சரி வா ஓடே அப்பாட்டா மேலே மேலே இடம் இல்லையா?
திருப்பி சீவுவியான் திருப்பி சீவுவியான்.
ம்
மேலே வருவேன் இல்லை அதுக்கு த வாரி வரத்துக்கு
ஆ சரி வா, இங்க வா, மேலே வா.
சீப்பு வச்சு சொரியத்துக்கு கேட்குறான்.
சிவி உள்ள வா, மேலே வா, மேலே ஏறி வா, மேலே வாடான்ற, மேலே ஏறி வா, ஏறு மேலே.
வரமாட்டான். பெல்ட்டை போடு, கழுத்து அசிங்கமாக இருக்கு.
பெல்ட்டெல்லாம் நாங்கள் ஈஸியாக போட்டுருவோம். நான் போட்டுதேன் என்ன பட்டே, உங்கள் பெல்ட்டு ஈஸியாக போட்டுருவோம் தானே? ம் நாங்கள் கஷ்டப்படவே மாட்டோமே.
ஆமாம்.
என்ன பண்ணுவீங்க நீங்கள்? சரிண்ணா, என்ன சாப்பாடு சாப்பிட்டே இல்லையா அப்போ?
நான் அவங்க அந்த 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 செயின் தயாரிக்கிறவங்க கிட்ட டாலர்ல ராக்கின்னு எழுதுங்க அப்படின்னு சொன்னா, அது எங்ககிட்ட ஆல்ரெடி அவைலபிளாவே இருக்குங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்
புது பேர்லாம் இல்லை, வந்து ஓல்டு பேர்.
சரி கை கொடா, கை கொடு. அப்போ உனக்கு மசாஜ்லாம் பண்ணி விட்டல, கை கொடுக்கலாம்ல?
Thank you சொல்லு டேடிக்கு.
டாடிக்கு thank you சொல்லு. கை குடுறா.
கை கொடு சாமி, thank you சொல்லுடி பட்டோ.
அடி அடி போடா அடி.
ம்
உன்னை தொல்லை பண்ணலான்னா எனக்கு தூக்கம் வராதுடா மவனே. காலை எங்கே தூக்கி வைக்கிறான் பத்தியா?
ம் சிலிஸ்மா எங்கம்மா? ராக்கிப்புல எங்க சிலிஸ் அக்கா எங்க? அவ எங்கேயும் வெளியில போய்க்கிறா டேடி.
அம்மா ஆ எங்க எங்க சரி எங்க எங்க ஒன்றும் புரியல எனக்கு.
ஏ குட்டி, ஏ குட்டிமா, அப்பா வரணுமா?
என்ன வேணும்? ஆ எங்க கூப்பிட்ற அப்பாவா? ஆ ஆ சரி நட போகலாம், நட போகலாம், நட போகலாம். எங்க போனோம்? ஆ
வெளியே மாடு கத்துதான், தண்ணி குடிக்கிறான்.
யாரு வீட்டு வாசல்ல சோறை கொட்டி வச்சுக்கிறாங்க?
அப்படியா?
யாருமா அது?
மாடு மாடு
யாருப்பா? எங்க கூப்பிடுற? சரி வா, வரண்டா வாடா. கையை வேற பிடிப்பாரு இவரு, கையை பிடிப்பாரு.
அவங்க அம்மா காணோம்னு தேடுது போறது. அம்மா
ம் இது அப்பாவை கூப்பிட்டு நான் இந்த
அது அப்பா செல்ல அப்பாவுக்கு கூப்பிடுது, அது அம்மா செல்ல அம்மாவுக்கு கூப்பிடுது.
சும்மா சாவி எடுத்துட்டு அம்மி கொஞ்சம் சாவி ஏறா. எங்க வச்ச சாவி? போடா.
போக மாட்டான். எப்படி பயப்படுறான் பாருங்க, ரோட்ல வண்டி பார்த்துக்கலாம்.
அவரு என்னடா பண்றாரு உன்னைய?
சரி வா வா உள்ள வா.
சிலிஸ் சிலிஸ் துணைக்கு வந்துட்டாப்ல. என்னடா வாய் அது? இப்பதான் குளிக்க வச்சான்ற அம்மா. என்ன வேணும்? ஆ என்ன வேணும்? முத்தா குடோடைய
அவன் பெல்ட்டு போட்டு விட்ருக்கான். ம் நல்லா காட்டுடா டிக்கிய.
என்ன வேணும்? ஆ என்ன வேணும் தங்க? தங்கப்பிள்ள சரி என்ன வேணும் சொல்லு. வா எந்திச்சு வா. எந்திச்சு வந்தா தானே தெரியும். நான் படுத்துக்குவா உன் கூட? ஆ ஏடா உன் கூட நான் படுத்துக்குவா சொல்லு. இந்த வாள் மட்டும்தான் அடுத்து வாய் பேச மாட்டேங்குதே. நீ பேசுறே நான் போவா, போய் கை கால் மூஞ்சி கழுவ போறேன். பேசுறே இல்லையா? கடைக்கு போறேன், என்ன வாங்கிட்டு வரட்டும்? ஆ அதுக்கு எப்படிடா வாய் வருது?
அதை போட்டு வாய் வந்து பாரு.
அம்மாவும் தான் கூட வரா. அம்மாவும் நானும் தானே போறோம்.
இனிமே அவனை குடும்பம் தான் நினப்பேன் உனக்கு.
நீ வரையா?
போயிட்டோம். ராக்கி பாக்கு என்ன வேணும்? இதில் என்ன இருக்கு குட்டா? இதில் என்ன இருக்கு? எந்திச்சு வா.
ம்
அப்பா பேசலையா உங்ககிட்ட?
சரிங்க, யாருன்னா போட்டோம் தங்கிறதுக்கு, தண்ணி ஊற்றுறதுக்கு, கொள்றதுக்கு.
டேடி பேசலையா தம்பிக்கிட்ட? பேச சொல்லு. அப்பா ஃபோன் பேசிக்கிறாரு.
செடிக்கு தண்ணி ஊற்ற கொள்ளுவாங்கல்ல.
ஆ பேச சொல்லு, எங்கிட்ட பேசுங்க சொல்லு.
சரி அண்ணெல்லாம் நாலு பசுமாடை பார்க்கணும், பண்ணையாரு.
ஸ்வீட் கொடுங்க டேடி. எங்க பாருமாம்மா அடி விழும்.
ம்
அம்மா தரேன் இரு, அம்மா தரேன், கால் எடு.
ம்
அம்மா சும்மா சொல்கிறாங்க டேடி, நீ கொடுங்க டேடி.
ம்
அப்போ ஃபோன் பேசிக்குதுடா டேடி, ஃபோன் பேசிக்குதுமா. இப்போ வேணுமா?
ம் சரிண்ணா.
என்னடி பேசலையா?
ம்.
பிஸ்கட் போயிட்டான்.